தாயே ஜெயராக்கினி மாதாவே அம்மா, உம் திருக்கொடிதான் வானில் பறக்குதம்மா. உம் புகழை சொல்லுதம்மா. தேவன் எமக்காய் தந்தவளே, நீர் வாழ்க, நீர் வாழ்க, நீர் வாழ்க. ஆத்தூர் மக்களின் காவலியே எங்கள் ஜெயராக்கினி தா.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் என் அருமையான நார்ணம்பாளையம் குழந்தைகளே, பங்கு மக்களே, அருள் சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, உண்மையாகவே நம்முடைய திருவிழா கொண்டாட்டத்தினால் புது நம்பிக்கை பிறக்க வேண்டும், நம்முடைய வாழ்வு மாற வேண்டும், ஒளிர வேண்டும், இன்னும் அதிகமாக நாம் அன்பு செய்ய வேண்டும், நம்மோடு இருப்பவர்களுக்கு மகிழ்ச்சியை தர வேண்டும், நாமும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அதைத்தான் இன்றைக்கு ஆண்டவர் விரும்புகின்றார். இன்றைக்கு தெரிந்தோ தெரியாமலும் இந்த திருப்பலிக்கு மட்டும் குணமளிக்கும் திருப்பலி அப்படின்னு போட்டு இருந்தது. மற்ற நாள்லாம் அப்படி போட்டு இல்லை. எனக்கு குணமளிக்கும் திருப்பலின்னா தெரியாது. ஆண்டவரே, என்னுடைய திருப்பலியில பங்கெடுத்து எல்லா மக்களும் நலமாக வேண்டும், எனது பாசத்துக்குரிய நார்ணம்பாளையம் பங்கு மக்களை, குழந்தைகளை நலமாக நீர் வைத்திருக்க வேண்டும் ஆண்டவரே, உம்முடைய வல்லமையால் என்று நான் வேண்டிக் கொண்டே வந்தேன்.
பிரியமானவர்களே, நாம் குணமாக இருக்க வேண்டும், நம்மோடு இருப்பவர்களையும் குணமாக இருக்க விட வேண்டும். சில பேர் சொல்றாங்க, ஏமா அப்படி நோயாளியா போயிட்டேன், எல்லாம் என் வீட்டுக்காரர் தான் காரணம், என் பிள்ளைங்க தான் காரணம், உயிரை எடுக்குது, படிக்கவே மாட்டேங்குது. ஒரு ஆள் சொல்றாரு, என் மனைவி தான் நான் நோயானதுக்கே காரணம், அவரும் சொல்றாரு. நாம் எல்லாரும் நலமாக இருக்க வேண்டும். நம்முடைய ஆண்டவர் நலமளிப்பவர். அவரைத்தான் இன்றைய நற்செய்தியில நாம் கண்டோம். சென்ற இடம் எல்லாம் நன்மையே செய்து கொண்டு சென்றார். நாமும் போகின்ற இடம் எல்லாம் செய்யவில்லை என்றாலும் வீட்டிலாவது நன்மை செய்யணும், கெட்டது செய்யக்கூடாது. காலையில சிலுவகிரி பங்குல நான் சொன்னேன், இன்னைக்கு பேய் எப்படியெல்லாம் வேலை செய்து அப்படின்னு சொல்லி. ஆண்டவர் இன்றைக்கு பேயை விரட்டினார். நாரணம்பாளையத்தில் இருக்கிற பேய் எல்லாம் இன்றைக்கு விரட்டப்பட வேண்டும், ஒழிய வேண்டும். சாமி, எங்க ஊர்ல யாருக்கும் பேய் பிடிக்கல அப்படின்னு சொல்லாதீங்க. நான் சொல்ற இந்த பேய் எல்லாம் இன்னைக்கு நல்லா கவனிச்சிங்க. முதல் பேய் என்னன்னா, மற்றவங்களை பயமுறுத்துறதெல்லாம் பேய் தான். மெயின் ரோட்ல இருந்து நம்ம ஊருக்கு வரான் சின்ன பையன், ஸ்கூல் முடிஞ்சு சைக்கிள்ல வரான், அல்லது நடந்து வரான். எதிர்க்க நம்ம ஊர் ஆள் ஒருத்தர் அந்த பக்கம் போறாரு. சாயந்தர நேரம், கண்டாவே பயந்தான்னா அவன் உண்மையாகவே எதிர்க்க வந்த ஆள் பேய் தான். உனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்லை, நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னை காப்பாற்றுவேன். தம்பி ஸ்கூல்ல இருந்து ரொம்ப டயர்டா வர, என்னடா ஒரு பிஸ்கெட்டு அப்படின்னு கொடுத்தா நம்பிக்கை இருக்கும். அந்த அங்கிள் ரொம்ப நல்லவர் என்று அவன் நினைக்க முடியும். நம்ம எல்லாரும் மாதாவினுடைய குழந்தைகள். எனக்கு ரொம்ப ரொம்ப பக்தி. அரைக்க மாதா சரி, வேளாங்கண்ணி, அதே போல லூர்து மாதாவும் சரி. பதினொன்னாம் தேதி லூர்து மாதா திருநாளை கொண்டாட போறோம். எல்லாம் ஒரே மாதா தான். ஜெயராக்கினி மாதாவும் ஒரே மாதா தான், காணிக்க மாதாவும் ஒரே மாதா தான். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ஆள் நினைச்ச கூடாது. மாதாவிடம் ரொம்ப பிடித்தது என்ன தெரியுமா? தன்னுடைய குழந்தைக்கு பாதுகாப்பு தருகின்ற தாய். அம்மா, உன் கையில இயேசு குழந்தை மட்டும் இல்லை, எனக்கும் தாய் இல்லை, இறந்து விட்டார்கள். அம்மா, நான் தாம்மா உன் கையில இருக்கிறேன். இந்த எண்ணத்தோடு நாம் எல்லாரும் மாதாவை அணுக வேண்டும். பயப்படாது.
கணவர் யோசேப்புக்கும் கூட பயப்படாதீர்கள், ஆண்டவர் வெளிப்படுத்துவார், நான் உங்களுக்கு துணையாக இருப்பேன். கானாவூர் திருமணத்தினருக்கு பயப்படாதீர்கள், நான் இருக்கிறேன், என்னுடைய மகன் இருக்கிறார். முதிர்ந்த வயதிலே கருவுற்றிருந்த எலிசபெத் அம்மாவுக்கு பயப்படாதே, மூணு மாசம் நான் தங்கி இருக்கிறேன், துணி துவைக்கிறேன், சமைக்கிறேன், ஆடு மாடை பார்த்துக்கிறேன், உனக்கு தேவையானதெல்லாம் நான் செய்யறேன். இயேசுவை காட்டி கொடுத்து விட்டோமே, பயந்து போயிருந்தார்கள் சிலர். பயப்படாதீர்கள், என் மகனின் மன்னிப்பை உணர்வீர்கள். சிதறுண்டு போக இருந்த திரு அவையை கட்டி காத்து இப்படி என்கரேஜ் பண்ணி அரவணைக்கின்றவர்களாக நீங்களும் நானும் மாறணும். இல்லைன்னா நம்ம பேய் தான். அச்சுறுத்துபவர்கள், பயமுறுத்துபவர்கள். உன்னை கண்டா மத்தவங்க நடுங்குனாங்கன்னா நீ பேய் தான். பேயை கண்டுதான் நாம் பயப்பட வேண்டும். நாம் யாருமே பேயாக இருக்கக்கூடாது. வாருங்கள் என்னிடம் என்கிறார் ஆண்டவர். வாருங்கள் என்னிடம் என்கிறார் நம் அன்பு தாய். பாருங்கள், ரெண்டாவது பேய் என்ன பேய்? அதுவும் இருக்கு, நம்ம ஊர்லயும் இருக்கு, மற்ற இடத்துலயும் இருக்கு. சில பேரு குடிச்சிட்டாங்கன்னா கண்ணு முன்னு தெரியாத எல்லாரையும் அடிக்க வேண்டியது, அழிக்க வேண்டியது பேய். அதை விட பெரிய பேய் என்ன? அழிப்பவர்கள் எல்லாருமே பேய், உருவாக்குகிறவர்கள் கடவுள், தேவதூதர்கள். நீ அழிக்கிறாயா உருவாக்குகிறாயா? பாருங்கள், திரிப்பொலி லெபனான்ல இருக்குது. அந்த ஊர்ல ஒரு கிரேக்க குருவானவர், அவர் பேரு இப்ராஹிம் ஷெரூப் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பேர். அந்த சாமியாருக்கு புஸ்தகம்னா ரொம்ப பிடிக்கும், நிறைய புக்ஸ்னா பிடிக்கும். அதனால கொஞ்சம் கொஞ்சமா புக்ஸ் எல்லாம் நிறைய நூல்களை அவர் சேகரித்தார். எண்பதாயிரம் புத்தகங்களை சேகரித்து ஒரு நூலகத்திலே அவர் வைத்தார். பாருங்க, எண்பதாயிரம் புத்தகத்தை தேர்ந்தெடுத்து ஒரு நூலகத்துல வச்சிருந்தார், எல்லாருக்கும் படிக்க கொடுத்தார். அந்த புஸ்தகத்துல ஒண்ணுல வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு எதிராக ஒரு பக்கத்துல எழுதியிருந்ததுன்னு சொல்லிட்டு தீவிரவாதிங்க வந்து இந்த எண்பதாயிரம் புத்தகத்துல மூணுல ரெண்டு பங்கு ஐம்பதாயிரம் புத்தகத்து மேல கொளுத்தி நாசமாக்கிட்டாங்க, அழிச்சிட்டாங்க. நெருப்புக்கு இரையாக்குனார்களாம். பார், எப்படி இருக்கும்.
குருவி மாதிரி சிறுக சிறுக சேர்த்து எண்பதாயிரம் புத்தகம், ஐம்பதாயிரம் ஒரே நாள்ல நெருப்பாகுது பாருங்க. ஏதோ ஒரு பக்கத்துல ஏதோ ஒரு மதத்துக்கு எதிராக இருந்ததாம் பாருங்க. கண்ணீர் விட்டு கதறி அழுதார். எரித்தவர்கள் அழிப்பவர்கள் எல்லாம் சாத்தான்கள். என்னை பொறுத்த மட்டும் உன் மனைவியை அழிக்காதே, பிள்ளைகளை அழிக்காதே, குடும்பத்தாரை அழிக்காதே, உருவாக்கு, உணவு கொடு, படிக்க வை, பாசமாக பார்த்துக்கொள், கடவுளுடைய பிள்ளை. அந்த இப்ராஹிம் என்ற குருவானவர் மனம் ஒடிந்து விடவில்லை. எந்த மதத்தை சார்ந்தவர்கள் எரித்தார்களோ அவர்களே இவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புதிய நூல்களை எல்லாம் வாங்கி கொடுத்தார்கள். சமணசுகள், நல்லது செய்பவர்கள் சமணசுகள். இப்போ அவருடைய நூலகம் எண்பதாயிரத்துக்கும் அதிகமாக போய்விட்டது பாருங்க. நீ நல்லது செய், மாதாவை போல நல்லது செய், தேவையில் இருப்பவர்களுக்கு உதவி செய், உண்மையாகவே நீ சம்மனசு. பாருங்க, பேய் இப்படித்தான் வேலை செய்கிறது இன்றைக்கு, அழிக்கின்ற பேய். மூணாவது பேய் என்னன்னா, அது எப்படிப்பட்ட பேய் தெரியுமா? தான் மட்டும் யோக்கியன், மீதி எல்லாம் திருடன்னு நினைக்கிறது. இப்படி நினைக்கிறவங்க எல்லாம் பேய் தான். ரோட்ல போறாள், அவ இருக்காளே ஒழுக்கமே இல்லாதவ, அவன் இருக்கானே ஐயோ அவனை விட மோசமான யாருமே கிடையாது, அவனுக்கு வாழ்வே கிடையாது. ஆண்டவர் எல்லாரையும் மதிக்கிறார், ஏற்றுக்கொள்கிறார், நம்புகிறார். அடுத்தவர்களை உயர்வாக மதி, யாருக்கும் முத்திரையிட்டு இவர்கள் கெட்டவர்கள் என்று சொல்லாதே. இன்றைக்கு அப்படி நெகட்டிவ் தாட், எதிர்மறை எண்ணங்கள் எத்தனையோ பேரில் இருக்கின்றன. இவர்கள் எல்லாம் ஆண்டவர் முன்னாடி பேய்கள் தான். பிரியமானவர்களை, இன்றைக்கு நம்மை பிடித்திருக்கிற பேய்கள் எல்லாம் ஓட வேண்டாம். ஆண்டவர் வந்தார். அங்க வந்த உடனே பேய் பிடிச்சவன் என்ன சொல்றான்? நாசரேத்தூர் இயேசுவே, நீர் யாருன்னு எனக்கு தெரியும், கடவுளின் மகன். தெரிஞ்சு என்னையா பிரியோசனம்? என் காரியத்துல தலையிடாத. இன்னைக்கு பேய் பிடிச்சிருக்கு, ஒவ்வொரு வீட்லயும் பேய் இருக்கு. எல்லாரும் ஏம்மா ஒழுங்கா படிக்க மாட்டேங்கிற, என் விஷயத்தில் தலையிடாத, நான் மொபைல்ல விளையாடிட்டு தான் இருப்பேன். அந்த பேய் அன்னைக்கு சொன்ன மாதிரி தான்.
ஏண்டா பொறிக்கு மாதிரி சுத்திக்கிட்டே இருக்கிற? அது ஏன் இஷ்டம், நீ தலையிடாத. அன்னைக்கு பேய் சொல்லுச்சு கப்பர்நாகும்ல, என் விஷயத்தில் தலையிடாத, கொஞ்சம் ஜெபம்லாம் பண்ணணும், பைபிள் படிக்கணும், என் விஷயத்தில் தலையிடாத. இன்னொருத்தவன் மனைவி அடிக்கிறான், ஏன் பொண்டாட்டி என்ன வேணாலும் செய்யும், உன் பொண்டாட்டி என்ன வேணாலும் செய்ய முடியுமா? நாங்கள் பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியுமா? உன்னுடைய மனைவி கடவுளின் சாயலில் படைக்கப்பட்டவர், எது வேண்டுமானாலும் செய்ய உனக்கு உரிமை இருக்கிறதா? நல்லது செய்யத்தான் உனக்கு உரிமை இருக்கிறது. மனைவி என்ன ஜடமா, உயிரற்றவரா? கடவுள் முன்னிலையிலே உனக்கு இணையாக படைக்கப்பட்டவர் தானே. அவரை அன்பு செய்ய, ஏற்றுக்கொள்ள, காப்பாற்றதானே. என் பிள்ளை என்ன வேணாலும் செய்வேன், என் பொண்டாட்டி என்ன வேணாலும் செய்வேன் என்று சொல்லுகிறவர்கள் எல்லாம் பேய் தான். இந்த பேய் எல்லாம் ஓட வேண்டாம். கெட்டது செய்யும் போது, கேட்கும் போது பேய் இதைத்தான் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இன்றையிலிருந்து யாரும் சொல்லக்கூடாது. எனக்கு கூட சில பேர் திருத்தம் கொடுக்கிறார்கள். நான் பிஷப்பு, நான் எது வேணாலும் செய்யலாம் அப்படின்னு சொல்லாமா? சொல்லக்கூடாது. சொன்னா நான் பேய் தான். அன்னைக்கு பேய் கப்பர்நாகும்ல சொன்னது, என் விஷயத்துல தலையிடாதன்னு சொல்லுச்சு. உன் விஷயத்துல ஆண்டவருடைய கட்டளைக்கு எதிராக நீ செயல்படும் போது, சோம்பேறியா இருக்கும் போது, கெட்டது செய்யும் போது தலையிட எல்லாருக்கும் உரிமை உண்டு. அன்னைக்கு அதுதான் சொல்லுது. இன்னைக்கு எத்தனையோ பேர் அப்படித்தான், என் விஷயத்தில் தலையிடாதன்னு சொல்லக்கூடாது. ஆண்டவர் சொன்னார், இந்த மனிதனை விட்டு போ. பிரியமானவர்களே, இன்னைக்கு என்னுடைய ஆசை, நம்ம எல்லாரையும் பிடித்திருக்கிற சுயநல பேய் இன்றைக்கு போக வேண்டும். ஆங்கார பேய் போக வேண்டும். சோம்பேறி பேய் போக வேண்டும். முக்கியமாக யாரையும் பயமுறுத்தக்கூடாது. ஒருபோதும் பயமுறுத்தவே கூடாது. யாருடைய அழிவுக்கும் காரணமாய் இருக்கக்கூடாது. ஒவ்வொரு நாளும் நல்லது செய்து உருவாக்க வேண்டாம். யாரையும் முத்திரையிட்டு கெட்டவர்கள் என்று பேசக்கூடாது. இந்த பேய்கள் எல்லாம் நீங்கட்டும். சமனசுகள் நம் உள்ளத்திலும் இல்லத்திலும் குடிகொள்ளட்டும். ஆமென்.